குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். உடல் நலம் உனக்கு சரியில்லை, அப்படித்தானே? உடல் நலம் சரியில்லாமல் வலியோடு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய், அப்படித்தானே? நீ கேட்கிறாய், அப்பா எனக்கே உடல் நலம் சரியில்லாமல் நான் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன், செலவழித்துக் கொண்டிருக்கிறேன், மனமும் சரியில்லாமல் இருக்கிறது, இப்பொழுது போய் என்னிடத்திலே கேட்கிறீர்கள் என்று நீ கேட்கிறாய். உன்னுடைய உடல் நலம் விரைவில் மேம்படும். என்னுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு இருக்கிறது. உன்னுடைய சாயப்பா உனக்காக நான் இருக்கிறேன், உனக்கு மருந்தாகவும் இருக்கிறேன், உன்னுடைய மருத்துவனாகவும் நான் வருகிறேன். உனக்கு என்ன நோய் இருந்தாலும், நீ எவ்வளவு பெரிய விபத்தில் அடிபட்டிருந்தாலும் அவசர சிகிச்சைக்காக நான் அங்கே வந்திருக்கிறேன். அந்த இடத்திலே வந்து நிற்கிறேன். உன்னுடைய வலியை, வேதனையை, அந்த நரம்புகளை சரி செய்து, உன்னுடைய முதுகெலும்பை சரி செய்து, மீண்டும் அதை புதுப்பித்து கொடுத்து, புத்துணர்ச்சி கொடுத்து, நல்ல உணர்ச்சி பூர்வமான நல்ல ஆரோக்கியத்தை நான் தருகிறேன். நீயே ஒரு மருத்துவன், உனக்கே ஒரு பிரச்சனை, அதை நான் சரி செய்து கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களிலே மீண்டும் மருத்துவத்துறைக்கு நீ வந்து சேவைகளை செய்ய போகிறாய். மருத்துவராக இருந்தால் என்ன, மிகப்பெரிய தலைவராக இருந்தால் என்ன, மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தால் என்ன, எல்லோருக்கும் ஆரோக்கியம் என்பது தேவைப்படுகிறது. அது குறைந்து போகிறது. அந்த ஆரோக்கிய குறைபாடு ஒரு விபத்தினால் உனக்கு ஏற்பட்டது என்பதை நான் அறிந்து கொண்டேன். ஒரு ஒரு முக்கியமான உன்னுடைய குடும்ப உறுப்பினருக்கு நண்பர் என்னிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டார். அந்த பிரார்த்தனையினுடைய பலன் உனக்கு வந்து சேரும். கண்டிப்பாக உன்னுடைய உடல் நலம் விரைவில் மேம்படும். ஓம் சாய்ராம் என்று எல்லோரும் ஆரோக்கியம் பெறட்டும் என்று அவர்கள் சொன்ன மந்திரம் என்னை வந்து சேர்ந்தது, என்னை வந்து சேர்ந்தது. அப்பா கண்டிப்பாக சொல்லுகிறேன், உடல் ஆரோக்கியம் பெறுவதற்காக இந்த மூன்று விஷயங்களை நீ செய்தே ஆக வேண்டும். சாய் பாபா ஹெல்த் ஃபெய்த் என்று நினைத்து கொண்டு என்னிடத்திலே பிரார்த்தனை செய், கண்டிப்பாக நடக்கும். இது உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஒளியை ஏற்படுத்தும். இதை தொடர்ந்து ஒரு தொடராக பக்தர்களுடைய மனதிலே நம்பிக்கையை பெருக்குவதற்காக நீ உதவி செய். எதிர்காலம் உனக்கு சீராக அமையும். இதை செய்ய தொடங்கு. உன்னுடைய அனுபவங்களை நீ பகிர்ந்து கொள், கண்டிப்பாக பகிர்ந்து கொள்.
நான் உனக்காக இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். கண்டிப்பாக புரிந்து கொள். உங்களுடைய உடல் நலம் உனக்காக கவலையா? நீ நினைக்கிறாய், நான் இப்படி நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் என்ன செய்வது என்று கவலைப்படுகிறாய். கவலை வேண்டாம். ஆரோக்கியம் உன்னுடைய உரிமை. உன்னுடைய நோய் தீர்வதற்காக, உன்னுடைய உடல் புத்துணர்ச்சி பெறுவதற்காக நீ என்ன செய்ய வேண்டும்? அதை நான் சொல்லுகிறேன். எதையும் இழந்து போனதாக நினைக்கவே வேண்டாம். எல்லாம் நான் தந்த என்னுடைய திருவுளம் என்று நினைத்துக்கொள் நினைத்துக்கொள். நம்பிக்கை, மனதினுடைய அமைதி, பக்தி, இதை நீ கடைபிடித்தால் உன்னுடைய உடல் மீண்டும் பலம் பெறும், மீண்டும் பலம் பெறும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை ஒரு காலும் மறந்து போகாதே. நம்பிக்கை வைத்தால் நோய் உனக்கு தீரும். நம்பிக்கை வைக்காமல் போனால் நோய் வளரும். என்ன வேண்டும் என்பதை நீ நினைத்து நீயே முடிவு செய்து கொள். இதே போலத்தான் ஒரு நாள் ஒரு பக்தர் வந்து என்னிடத்திலே கதறினான். பாபா, நான் பல வருடங்களாக உடல் நோயால் மிகவும் சிரமப்படுகிறேனே, நீ பார்க்கவில்லையா? மருந்து எடுத்தும் எந்த விதமான பலனும் இல்லையே அப்பா என்று கேட்டார். அதற்கு நான் சிரித்தேன். அவனை பார்த்து கேட்டேன், அப்பா, உன்னுடைய மனதிலே இருக்கின்ற பயத்தை நீக்கிவிட்டாயா அல்லது இன்னும் இருக்கிறதா பயம் என்று கேட்டேன். உன் உடம்பு குணமாகும் என்று நீ நம்புகிறாயா என்றும் கேட்டேன். அவனுக்கு நம்பிக்கை இல்லை. அவன் தலை குனிந்தான். அவனிடத்திலே நான் சொன்னேன், மனசாட்சியாக உண்மையாக நீ நினைத்தால் உடல் நோய் அடியோடு போய்விடும், அடியோடு தீரும். அவன் தினமும் என்னுடைய பெயரை ஜெபிக்க தொடங்கினான். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அவனுடைய உடலிலே புத்துணர்ச்சி கிடைத்தது. சில வாரங்களுக்கு உள்ளாக அவன் முழுமையாக நலம் கிடைத்தது, நலமடைந்தான் நலமடைந்தான். என் அன்பு பிள்ளையே, உடல் நோய் வருவதற்கு முன்பு மனதை மனதிலே நோய் இல்லாமல் சரியாக வைத்துக்கொள். நம்பிக்கையுடன் இருந்தால் நோய் தானாக விலகி போகும். நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் நோய் தானாக உள்ளே வந்துவிடும். ஆகவே என் அன்பு பிள்ளையே, நான் சொல்லுகிறேன், உடல் என்பது கடவுளுடைய வரம். அதை நீ ஒழுங்காக பாதுகாக்க வேண்டும். உன்னுடைய ஆரோக்கியத்தை நீயே கவனமாக வளர்க்க வேண்டும். ஒரு நாள் என்பது ஒரு நாள் கண்டிப்பாக ஒரு வயதான பக்தர் வந்து கண்ணீரோடு என்னிடத்திலே கூறினார், பாபா, என்னுடைய உடம்பு பலவீனமாகிவிட்டது, பலம் இழந்து போய்விட்டது, நான் எதுவும் செய்ய முடியாத நிலையிலே நான் இருக்கிறேனே என்று கதறினார். நான் அவரிடம் கேட்டேன், நீ தினமும் ஏதாவது ஆரோக்கியமான பழக்க வழக்கத்தை கடைபிடிக்கிறாயா? நீ உன்னுடைய உடலை கடவுளின் ஒரு கோவிலாக நினைக்கிறாயா?
என்று கேட்டேன். அவர் எந்த பதிலும் எனக்கு சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை. ஆனால் அவர் சிந்திக்க தொடங்கினார். நான் அவரிடத்திலே கூறினேன், உணவு சுத்தமாக இருக்கட்டும், நல்ல எண்ணங்கள் மனதிலே இருக்கட்டும், நல்ல முறையிலே தூங்கு, தியானமாக ஜபம் செய், உன்னுடைய உடல் தானாக மீண்டும் வரும், தானாக மீண்டும் சகஜமான ஒரு நிலை அடையும் என்று சொன்னேன், வாழ்த்தினேன். இதை நம்பு, கண்டிப்பாக உனக்கு கண்டிப்பாக உனக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். அல்லாஹ் மாலிக்.